ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு கஞ்சி ரெசிபி, ராகி கஞ்சி, வெஜிடபிள் போட்டு ராகி கஞ்சி ரொம்ப சூப்பராக இருக்கும். டீ காஃபிக்கு பதிலாக காலையிலேயே இதில் எடுத்துக்கிட்டால் ரொம்ப ரொம்ப இரும்பு சத்து நிறையா இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து என்கிட்ட இருந்த காய்கறி மட்டும்தான் போட்டிருக்கேன். இங்கே உங்கள்கிட்ட என்ன காய்கறி இருக்கோ அதை போட்டுக்கோங்க. நான் ஒரு கப் பாத்திரத்தை வச்சு அதில் கொஞ்சமாக வெண்ணெய் போட்டு ஒரு புடி கேரட்டு, ஒரு புடி கேப்சிகம், ஒரு ரெண்டு மூணு புடி கொஞ்சம் நிறைய பட்டாணி. நான் பட்டாணின்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், எல்லாம் சாப்பிடுவாங்க. அதுக்காக பட்டாணி நிறையா போட்டிருக்கேன். ஒரு சின்ன சின்னதாக ரெண்டே ரெண்டு தக்காளி அதையும் போட்டிருக்கேன். போட்டு இதை நல்லா நீங்கள் ஒரு ஒரே ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டிருக்கேன். நம்ம கடைசியில் மிளகு சேர்க்க போகிறோம், அதுக்காக இந்த பச்சை மிளகா போதும். இதை நல்லா நீங்கள் வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இல்லை உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா நீங்கள் இஞ்சி கூட சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம், இல்லாட்டி இடித்து போட்டுக்கலாம், எப்படி வேணாலும் செய்யலாம். அதுவும் ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதில் நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். தண்ணி ஊற்றி இதை நல்லா வேக வச்சுக்கலாம். நமக்கு எவ்வளோ சூப்பு வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கலாம். அப்புறம் நம்ம ராகி மாவு போடும்போது அது கெட்டி ஆகிடும், அப்போ கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இதை நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ இந்த காய்கறியெல்லாம் நல்லா வெந்திருக்கும், எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு அரை கப்பு தான் ராகி மாவு எடுத்திருக்கேன். அதை தண்ணி விட்டு இன்னொரு அரை கப்பு தண்ணி விட்டு ஒரு கப்பாக சேர்த்து இதை நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இந்த கரைசலை இதில் போட்டுக்கலாம். போட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தான் நம்ம இதை கை விடாமல் கலக்கணும், இல்லாட்டி அடியில் போய் இந்த ராகி மாவு அப்படியே தங்கிடும், அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை நல்லா கலந்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் கை விடாமல் கலக்கும்போது அது கெட்டிப்படும். அப்போ நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா இதை கலந்துக்கோங்க. நல்லா கலந்துக்கிட்டே இருங்க. ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு அப்புறம் இது நல்லா ஒரு கெட்டி பதத்தில் வரும். பாருங்கள், இப்போ நல்லா கெட்டியாக வந்துருச்சு பாருங்கள். இதை அப்படியே இறக்கி வச்சுட்டு இப்போ ஒரு சின்ன பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ஒரு அரை கப்பு தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதித்ததும் ஒரு ரெண்டு புடி சேமியா இதில் போட்டுருக்கலாம். போட்டு இதை நல்லா வேக வச்சுக்கலாம். இது ஒரு மூணு நாலு நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். சேமியா தானே, நல்லா வெந்துடும். நல்லா வேக வச்சு இதை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு மேற்கொண்டு அதில் கட்டியாக தானே இருக்குது அந்த கஞ்சி, அதில் கொஞ்சம் அந்த ஜில் தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி தண்ணி தான் சேர்க்கணும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா இறக்கி வச்சுட்டு இப்போ இந்த கஞ்சியில் இந்த சேமியாவோட அப்படியே சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த இவ்வளோ தான் இருக்கணும். இதுக்கு மேலே தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, இதுக்கு மேலே கெட்டியாகவும் இருக்கணும். அப்படியே இந்த கரண்டியில் மொண்டு குடிக்கிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி தான் இருக்கும்போது இதுக்கு இதுக்கு மேலே நம்ம வந்து மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு மேலே வந்து ஒரு அரை எலுமிச்சம்பழம் பிழிஞ்சுக்கோங்க. அதுக்கு மேலே வந்து கொத்தமல்லி எடுத்து நல்லா பொடி பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இந்த பெருசு பெருசாக போட்டிங்கன்னா வாயில் வரும். அதனால் நல்லா பொடி பண்ணி போட்டுக்கோங்க. அப்போ தான் இது ஒரு கலக்கு கலக்கி எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்ல ஒரு ஹெல்த்தியான கஞ்சி, எல்லோரும் குடிக்கலாம், குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு.